ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வண்டி எடுக்கிறேன், வண்டியில் போக போகிறேன். வாங்க எல்லாரும் பெருமாளை தரிசனம் பண்ணலாம். டைம் ஆயிடுச்சு, ரொம்ப இருட்டாயிடுச்சு. ஆறு மணிக்கு மேலே, ஆறு மணி ஆகுது. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகணும், மெயின்லேயே போகணும். இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு வண்டி எடுக்கிறேன். போயிட்டு பெருமாள் கோயில் போயிட்டு கொஞ்சம் சில வேலைகள்லாம் இருக்குது, கடைக்கெல்லாம் போகிற வேலை இதெல்லாம் பார்த்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வரக்குள்ள வீட்டுக்கு வந்துடுவோம். வாங்க கோயிலுக்கு போகலாம், பெருமாளை தரிசனம் பண்ணலாம். வண்டி நிறுத்துறதுக்கே இடம் இல்லை பாருங்க. இங்கே நிறுத்திட்டு ஆறு மணிக்கோட இல்லை, வண்டி நிறுத்தவே இடம் இருக்கா. பயங்கரமான சிறப்பு வாய்ந்த கோயில் இது. பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட் ஒட்டியே இருக்குது. எங்கேயுமே வண்டி நிறுத்த இடமே இல்லை பாருங்க. நான் அங்கே ரொம்ப தூரத்துலேயே வண்டியை நிறுத்திட்டு வந்துட்டேன். எனக்கு தெரியும் வருஷம் வருஷம் வர முன்னாடி கோபுரம். ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில் இது. அந்த காலத்தில் பெருமாளுக்கு தாய் வீடுன்னு சொல்கிறாங்க. பூந்தமல்லியில் இருக்குது. வாங்கல்ல கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்க, நெய் விளக்கு ஒரு செட்டு வாங்கறதுக்குள்ள நசுக்கி எடுத்துட்டாங்க. இருபது ரூபா நெய் விளக்கு ஒரு செட்டு. பெருமாளப்பா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. வாயில இவ்வளோ கூட்டம் ஆச்சு. எத்தனை மணி சாமி பார்க்குறேன்னு தெரியலையே. லைன் எங்கேயோ இருக்குது. பாருங்க, பிரசாதம் கொடுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. பாரு, சாமி தொட்டில் வச்சு வச்சுருக்காங்க.
அம்மா போட்டோ தூரமா நின்று கொடையோடு சேர்த்து எடுங்க.
விடக்கூடாது.
அப்படியே பெருமாளுக்கு திருப்பதிக்கு சமர்ப்பணமா இருக்கும்.
திருப்பதிக்கு சமமாக இது. அதனால் கொடையோடு எடுக்க சொல்கிறாங்க. இதில் கும்பிட்ற மாதிரியும் திருவ திருப்பதிக்கு சமமாக எங்கெல்லாம் மறைச்சிட்டாங்களே, அழகாக வச்சுருக்காங்க. ஒரு தொட்டிலில் கொடையோ சூப்பராக வச்சுருக்காங்க. போலீஸ் பாதுகாப்பு தான் பயங்கர கூட்டம். இது ஏன் தனியாக இங்கே வச்சுருக்கீங்க?
என்னம்மா இது திருப்பதிக்கு போற கொடைங்க.
இது தனியாக இங்கேயே வச்சுருக்கீங்க. திருப்பதிக்கு போகிற கொடைங்களா?
ஆமா, இன்னைக்கு
சரி சரி சரி. பா பெருமாளப்பா. ஆ சரி சரி சரி.
அவருடைய பாதம் இது தனியா
ஆ ஆ ஆ இரு, எவ்வளோ நேரம் இருப்பீங்க?
இருப்போம் ஒரு அரை மணி நேரம்.
சரி, விளக்கு போட்டுட்டு வந்துடுறேங்க.
வாங்கம்மா.
திருப்பதிக்கு போகிற கொடைங்களா அது?
பிரம்மோற்சவத்துக்கு போற பாருங்க, மெட்ராஸ்ல இருந்து கொடை போகுது இல்லையா, அந்த மாதிரி பூந்தமல்லி கொடைகளும் பெருமாளுக்கு சமர்ப்பணம் ஆகுது.
பிரம்ம உற்சவத்துக்கு போ. ஆமாம். ஓ சரி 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 சரிங்க. வாங்க, விளக்கேற்றிட்டு வரலாம்.
பிரசாதம் தராங்க.
அதையும் வச்சு இதையும் வச்சு பண்ண முடியாது. தனியா பார்த்துப்போம், இதை தனியா பார்ப்போம் அப்படிங்கிறதுனால இதை பிரிச்சு கொடுத்து இந்த மூணு மாசத்துல நீங்க வைதிகத்தில் ஈடுபடுங்கோ.
செம்ம கூட்டம், எங்கே போய் எட்டு மணிக்கு தான் சாமி பார்ப்போம்னு நினைக்கிறேன்.
ஆண்டாள் அவதாரம், அடுத்தபடியா சீனிவாசனுடைய அவதாரம், மார்கழி மாதம் அத்தியன உற்சவம் பண்ணா வைகுண்ட ஏகாதசி
ஆறு மணி இப்போ எட்டு மணி ஒன்பது மணி ஆயிடுச்சு. பாருங்க கூட்டத்தை, லைன் எங்கேயோ.
ஸ்ரீராமாயணம்
அவ்வளோதான். இதுக்கு
என்ன சொல்ல வரான்னு கேட்டால், கதாகிரமத்தினால
சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். நான் தான் வெளியே வரேன். கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆச்சு.
இதுக்காக ரெண்டு ஒன்று நெய்வேலியில் பார்த்தா மந்தாரம் மந்தாரத்துக்கு ரெண்டு பஸ் போடுவோம். மந்தாரத்துக்கு வந்து மந்தாரத்துக்கு வந்தாங்க. வேற ஏதாவது ஊருக்கு போட்டால் பரவாயில்ல, மந்தாரம் போகும், டவுன்ஷிப் போகும், ஆர்டிகல் போகும், வடலூர் போகும், திருப்பி மந்தாரத்துக்கு போகும்.
அதுதான் உள்ள நுழைவாயில்.
அதே மாதிரி ஆண்டாள் என்ன பண்ணும், அடியில் முடிஞ்சு ஒரு சுற்றி சுற்றி திருப்பி அடியிலே வந்துடும்.
எவ்வளோ கால் நிற்கும்
அவனை இருக்கிறான் பார்க்கணும். அங்கே ஆரம்பிக்கிறது கேட்டா திருவடியில் ஆரம்பிக்கிறது.
கோயிலில் நின்று போயிட்டு கோயிலை சுற்றி வரணும்.
உண்டல் உன்னுடைய
உள்ள செல்லு அலோடு கிடையாது. அப்படியே உள்ளே இருந்து அப்படியே வந்து உள்ள கோயில் அந்த காலத்து கோயில் இது, பழமை வாய்ந்த ரொம்ப சிறப்பு வாய்ந்த. செம்ம கூட்டம்.
திருப்பனாயில் உலகளந்தாயன்னு உயரத்து தத்துவங்கிறார்.
மணி எட்டு மணி ஆக போகுது. எவ்வளோ கூட்டம் பாருங்க, கூட்டமே குறையல.
சந்தோஷப்படாதீங்க சொல்றாரு, கண்ணுக்கு சொல்றார், கண் பண்ணிக்காது. என்ன திருநாமம், என்ன திருநாமம், சேர்ந்து இருக்கக்கூடிய திருநாமம் ஒன்றுன்னு சொன்னால் கோவிந்த நாமா. அது அபிவிருத்தி கொடுக்கணும். சுவாமிக்கு சக்தி இருக்கணும். சக்தி இல்லைன்னா அது யாராவது கிட்ட போய் சுவாமி இந்த சுவாமிக்கு ஒரு லட்சம் ரூபாய் பர்மிட் அது பத்து கோடி ரூபாய் கொடும்.
செம்ம கூட்டம்.
சுவாமி சக்தி இருக்கணும் இல்லையா? நல்லவர் தான், மனசு இருக்கு, சக்தி இருக்கு இல்லையா? அதனால
பிரசாதம் வாங்குறதுக்கு லைனில் நிற்கிற பாருங்க, சரியான கூட்டம். முதல்ல நின்றுட்டு போயிட்டேன். கிட்ட போன ஒரு அஞ்சு பேருக்குள்ளே காலி ஆயிடுச்சு. இருக்குது, ஆனால் அவங்க கொடுக்க லேட் ஆகும்ட்டாங்க. சரி போய் சாமி சுற்றிட்டு வரலான்ட்டு போய் சாமி கும்பிட்டு திரும்ப ரெண்டாவது லைனில் வந்து நின்றுருக்கப்போ எவ்வளோ கூட்டம்.
இருக்கணும். என்ன இது என்ன சொல்றாங்க?
முதல்ல லைனில் ஒரு அரை மணி நேரம் நின்று பிரசாதம் வாங்கிட்டேன் பாருங்க. பொங்கல் புளி சாதங்களா? பொங்கல் புளி சாதம் நல்லா உட்காந்து சாப்பிட்டு அங்கேயே கை கழுவுற இடம் எல்லாம் அப்படியே நல்லா சூப்பராக அப்படியே புல் தர பாருங்க, அருமையாக அப்படியே இருக்குது. அடுத்த வாரம் குழந்தை பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்கு, இது ஊருக்கு போயிருக்காங்க லீவில். அடுத்த வாரம் வந்தோடனே அடுத்த வாரம்லாம் நாலு மணிக்கு வந்தால் தான் நின்று ஏழு மணிக்கு சாமி கும்பிட முடியும். ரெண்டாவது வாரமே இவ்வளோ கூட்டம் இருக்குது. இன்னும் மூணாவது வாரம் எப்படி இருக்கும் பாருங்கள். கூட்டம் வர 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 பிரசாதம் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அடுத்த வாரம் கட்டாயம் பிள்ளைங்கள கூட்டிகிட்டு வந்துடணும். எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து சாமி கும்பிட்டு பிரசாதம் சாப்பிட கூட மனசு இல்லை பிள்ளைங்கள விட்டுட்டு. கார கால் வலி, பிரசாதம் தான் கால் வலின்னு சொல்லக்கூடாது. கோயிலுக்கு வந்துட்டு பெருமாள் அப்போ நல்லபடியாக லைனில் ஒரு பத்து வருஷம் இருக்கும் லைனில் நின்று பிரச சாமி தரிசனம் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு கோவிந்தா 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 கோவிந்தான்னு தரிசனம் பண்ணிட்டு பிரசாதத்துக்கு ரெண்டு மூணு லைன் நின்று பிரசாதம் வாங்கிட்டு வந்து நல்லா புல் தர பாருங்க. கால் நீட்டி போட்டு உக்காந்துட்டேன். அதனால்தான் யாரும் வீட்டில் இல்லை, பையன் சிட்டுக்கு போயிருக்கான், மருமகள்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. பிரசாதம் சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு கப்புன்னு படுத்துட வேண்டியது தான். பெருமாளப்பா உன் பொங்கல் சாப்பிட்ற நேரம் எந்த நோய் இருந்தாலும் தீர்ந்துடணும். எல்லாம் ஃபுல்லாக ஃபுல் தரையாக இருக்கும். இப்போ கோயிலை சுற்றி கல் வச்சுட்டாங்க சூப்பராக எல்லா இடமும். ஜெய் ஆஞ்சநேயர். கோயிலை சுற்றி ஃப்ரீயாக அன்னதானம் தராங்க. ஆனால் இங்கே காசு எல்லாம் விற்பாங்க. ஐயரு வீடு எல்லாம் தோசை எல்லாமே விற்பாங்க பாருங்க. தோசை தோசை மொத்தமாக ஊற்றி அதில் கார சட்னி வச்சு கொடுப்பாங்க. முப்பது ரூபா ஒரு தோசை. இந்த கோயிலில் அது ஃபேமஸ்ஸு. புளியோதரை, லெமன் சாதம், சக்கரை பொங்கல் எல்லாமே காசு. அங்கே கிடைக்கலன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். வெளியிலேருந்து நிறைய வருவாங்க, வெளியூர்லேருந்து. நல்லா கோயிலை சுற்றி முதல்ல புளி தரையாக இருந்தது, இப்போல்லாம் காரை போட்டாங்க. முதல்ல சாமி தரிசனம் பண்ணிட்டு கோயிலெல்லாம் சுற்றி வந்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு திருப்தியாக முதல்ல வண்டி ஓட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்பிடணும். பெருமாளப்பா எல்லாம் சுற்றி சுற்றி பிரசாதம் தருவாங்க ஃப்ரீயாக. அடுத்த வாரம் நாங்கள் கூட ஏதாவது செஞ்சு கொண்டாந்து கொடுக்கலான்னு இருக்கோம். பிள்ளைங்கெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. அடுத்த வாரம் கொண்டாந்து ஏதாவது ஒன்று புளி சாதம் இல்லை தக்காளி சாதம், இது தயிர் சாதம், இல்லைன்னா பொங்கல், ஏதாவது ஒன்று அடுத்த வாரம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலான்னு இருக்கோம். அப்படியே வந்தால் மெயின் வெளியில் போகிறதுக்கு வழி பாருங்க, அப்படியே வெளியே போயிடலாம். அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு, கோயிலை சுற்றி வந்தாச்சு, பெருமாளை நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. பொங்கல், புளியோதரை, சக்கரை பொங்கல் எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். அவ்வளோ திருப்தியாக வீட்டுக்கு கிளம்புறோம். அவ்வளோதான், போலீஸ் நிறையா நிற்கிறாங்க. கூட்டத்தை பாருங்கள், வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. மணி எட்டே கால் ஆயிடுச்சு. கூட்டம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இந்த குடம் திருப்பதி போதும். இங்கே இந்த கோயிலில் வச்சு தான் எடுத்துகிட்டு போவாங்களாம். இது திருப்பதி இந்த குடம் அப்படியே நடந்துட்டு வரும்.
வார வாரம் போவோமே பெருமாள். ஆ, இந்த இங்க மட்டுமா?
ஊர்வலமா சாமி ஊர்வலம் போகுது. நமோ நமோ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.